Welcome to Javi Vlogs. இப்போ நம்ம ஒரு கடையை ஒன்று காட்டுறேன். அந்த கடையை நான் இப்போ ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். குவைத்தில் Kuwait Mirqab சிட்டியில் வந்து டிசி பேங்க் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா TNPSC express cargo service ஒன்று இருக்கீங்க. அது உள்ளே போவோம் பாருங்க. இது உள்ள வந்தாக்கா நம்ம ஊருக்கு போகிற கார்கோ ஃபுல்லாக இங்கே போடலாம். எல்லாரும் எல்லாமே அடிக்க வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அது உள்ள வந்து இந்த படிக்கட்டில் கீழே இறங்கணும். இந்த படிக்கட்டில் கீழே இறங்குங்க. படிக்கட்டில் கீழே இறங்கி ரைட் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃப்ரிட்ஜு, அது வந்து நம்ம தேவையான கூட்டேஜ்லாம் இருக்குது. அது உள்ள வாங்க அப்படியே கடை உள்ள. இதான் அந்த கடை. இது உள்ள வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தேவையான ஐட்டம் ஊரில் நம்ம என்னென்ன வாங்குறோமோ அத்தனை ஐட்டம் இங்கே இருக்கும். இதோ பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம்.
ஆ சொல்லுங்கள் பாய், என்னென்ன ஐட்டம் வச்சுங்க எங்கள் கடையில்?
பாய், நம்ம ராகி மாவு வச்சுருக்கோம், கம்பு மாவு வச்சுருக்கோம், நம்ம சுக்கு காப்பி, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நிறைய வச்சுருக்கோம்.
ராகி மாவு, கம்பி மாவு, ஓகே. ஆ ஆ
ஊர்லேருந்து வர்றது நம்ம தூத்துக்குடியிலேருந்து ஸ்பெஷல் ஊறுகாய் வருது இல்லை,
ஆ என்னென்ன ஊருக்கு அது?
வத்த குழம்பு இருக்குது, மாங்காய் ஊறுகாய் இருக்குது, அதுக்கப்புறம் எலுமிச்சை ஊறுகாய் இருக்குது, நெல்லிக்காய் ஊறுகாய் இருக்குது, எல்லா வகையான ஊறுகாயும் இருக்குது பாய்.
ஆ சரி. ஆ எல்லாமே இருக்குது இங்கே.
அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ஊரில் நம்ம ஆச்சி மசாலா எல்லாமே எல்லா வகையான மசாலாவும் இருக்குது.
இங்கே வாங்குறீங்க.
எல்லாமே ஊர்லேருந்து வர்றது தான் நம்ம பார்த்துக்கிட்டிங்கன்னா.
சரி சரி.
அப்புறம் ஆச்சி அப்பளம் இருக்குது, எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஆ ஆ எல்லாமே இங்கே இருக்குது.
அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நட்ஸ் வகைனா நிறைய இருக்குது.
ஆ ஆ
பாதாம், பிஸ்தா, சாக்லேட்டு, இது எல்லாமே நம்மள்ட்ட இருக்குது. வால்நட்டு, ஊருக்கு போகிறதுக்கு வேண்டிய தேவையான பொருள் எல்லாமே நம்மள்ட்ட இருக்குது.
சரி இருக்குது.
சாக்லேட்டு இதுனா எல்லாமே இருக்குது நம்மளுக்கு.
ஆ நாட்டு சர்க்கரை ஆஃபர் எல்லாமே.
நாட்டு சக்கரைன்னா நமக்கு ஆஃபர் தான், ஆஃபர் தான். பார்த்து இது வந்து 1 கிலோ இது பார்த்துக்கிடுங்க.
இது எத்தனை இது? ஆ சரி.
வெளியே எல்லாமே ஒரு தினாருக்கு விற்கிறாங்க. இது நம்ம ஆஃபர்னு சொல்லிட்டு 3/4 தினாருக்கு கொடுக்குறோம்.
30 நாள் கொடுக்குறீங்க.
250 காசு நம்ம கொடுக்குறோம்.
250 ஆ
சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு இந்த இப்போ வந்து வெயில் டைம் வந்துருச்சு.
ஆமாம்.
வெயில் டைம் வந்தனால பார்த்துக்கிட்டிங்கன்னா பாதாம் பிசுனு, சப்ஜா விதை, ஓமம் எல்லாமே நம்மள்ட்ட இருக்குது, எல்லாமே இருக்குது.
பாதாம் பிசினி, சப்ஜா வரை, ஆ ஓமோ எல்லாமே இங்கே இருக்குது. சரி சரி.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே வந்தீங்கன்னா பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு துணி வகை, அதுக்கப்புறம் சிங்கப்பூர் ஐட்டம், இது எல்லாமே இருக்குது.
ஆ ஆ சிங்கப்பூர் என்ன என்ன வச்சுங்க?
ஆக்ஸ் ஆயிலு, ஜெண்டு பாம்பு, இப்போ கோல்டு மெடலு, பொடிக்கலாம் ஊருக்கு போகிறதுக்கு.
சரி. ஆ அதுக்கு பேர் என்ன சொன்னீங்க?
இதுக்கு வந்து ஆக்ஸ் ஆயிலு, கோல்டு மெடலு.
அது கீழே அது கோல்டு மெடல் சொன்னீங்களா? என்ன அது? அது என்ன கோல்டு மெடல்னா?
இது வந்து பச்சை தயிர் வந்து பாருங்க.
பச்சை தைலம். ஆ சரி ஓகே.
இது வந்து ஆமாம் தெரியாது, பச்சை தயிர் மாதிரி.
ஏன்னா நிறைய பேருக்கு வந்து கோல்டு மெடல் தெரியாது, பச்சை தைலம் சொன்னால் தெரியும். அதுக்காக கேட்டேன்.
அப்புறம் சாம்பு வகை, அப்புறம் வாஸ்லின், அது எல்லாமே நம்மள்ட்ட இருக்குது.
வாசனை ஐட்டம். சரி சரி.
அப்புறம் இங்கிட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே பேண்ட்டு சட்டை, துணி ஐட்டம் எல்லாமே இருக்குது.
ஆ
இது எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஊர்லேருந்து வந்தது தான், திருப்பூர்லேருந்து வந்தது.
எல்லாமே இங்கே இருக்குது. ஆ எல்லாம் திருப்பூர் ஐட்டம் தான்.
எல்லாமே திருப்பூர் ஐட்டம் தான்.
ஆ ஆ ஆ சரி சரி.
பனியனு, டிஷர்ட்டு, லோயரு, இது எல்லாமே. அதுக்கப்புறம் இங்கிட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது எல்லாமே ஊர்லேருந்து வந்த ஐட்டம் தான்.
ஆ
இது எல்லாமே ரெடிமேட் ஐட்டம். இது எல்லாமே ரெடிமேட் ஐட்டம்.
ஆ Royal Club company item.
இது Royal Club company தான்.
ஆ
இது எல்லாமே நார்மல் ஃபேண்டு கிடையாது, நல்ல குவாலிட்டி ஃபேண்டு தான் எல்லாம்.
குவாலிட்டி பண்ணு தான். சரி சரி. இதை நம்ம சப்ஸ்கிரைப் ஏதாவது வந்தால் டிஸ்கவுண்ட் கொடுப்பீங்களா இல்லை எப்படி?
எல்லாமே டிஸ்கவுண்ட் உண்டு பாய், எல்லாமே டிஸ்கவுண்ட் உண்டு.
எல்லாத்துக்கும் டிஸ்கவுண்ட் உண்டு.
நீங்கள் உங்கள் கஸ்டமர் வந்துச்சுன்னா கீழே இறங்கிச்சுன்னா எல்லாமே நம்மளுக்கு வந்து டிஸ்கவுண்ட்டில் தான் கொடுப்போம்.
ஆ ஆ என்ன டிஸ்கவுண்ட் கொடுப்பீங்க?
ஆமாம்,
சரி சரி. வேறு என்ன நல்லா வச்சுருக்கீங்க? அப்புறம் ஷர்ட்லாம் நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு.
ஷர்ட் எல்லாமே எல்லா ஷர்ட்டும் இருக்குது பாய்.
ஒரு 2 ஷர்ட் எப்படி அதை எடுத்து போங்க எப்படி?
இது எல்லாமே நம்மளுக்கு பெங்களூர்லேருந்து வந்தது தான்.
பெங்களூர் ஷர்ட் எல்லாமே. ஆ ஆ
ஆமாம், இது எல்லாமே பெங்களூர்லேருந்து, இது எல்லாமே பெங்களூர்லேருந்து வர்றது தான்.
ம்
இது எல்லாமே பெங்களூர்லேருந்து வரதான்.
சரி சரி.
செக்குடு, காட்டனு.
ஆ
அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ எல்லாம் ஊரில் போட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, இது வந்து லைக்ரான்னு சொல்லுவாங்க, லைக்ரான்னு சொல்லுவாங்க.
ஆமாம், லைக்ரா ஷர்ட் மாதிரி. ஆமாம், லைக்ரா ஷர்ட்டு அந்த ஐட்டம்.
அந்த அந்த வகையான ஐட்டம் இது. இதுனா நம்மள்ட்ட இருக்குது,
சரி சரி,
வந்தால் கிடைக்கும் நம்மள்ட்ட.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுக்கப்புறம் சிங்கப்பூர் ஐட்டம் இருக்குது, கஜினி, ரேக்கு, மார்டின், இது எல்லாமே நம்மள்ட்ட.
ஆ எல்லாமே வச்சுருக்கீங்க. கஜின் ஷர்ட் எவ்வளோ?
கஜினி 2.5 தினார் வரும்.
2.5 தினார்.
கஜினி, ரேக்கு எல்லா சைஸும் இருக்குது பாய்.
சைஸு 17 சைஸாக வச்சுருக்கீங்களா? எல்லா சைஸும் இருக்குது.
எல்லா சைஸும் நம்மள்ட்ட இருக்குது.
சரி, ஓகே.
சரிங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக வரும். வேறு பனியன் சட்டி எல்லாமே வச்சுருக்கீங்க.
எல்லாமே இருக்குது. இது எல்லாமே ஊர்லேருந்து வர்றதா நம்மளுக்கு.
எல்லா ஐட்டம் எல்லாம் ஊரில் ஐட்டம் தான்.
ஃப்ளெக்ஸ் ஐட்டம், பனியனு, இது எல்லாமே நம்மளுக்கு.
சரி சரி. ம்
பார்த்தீங்கன்னா நம்ம
இது என்ன ஐட்டம் அது?
இது எல்லாமே குரான் பாய்.
குரானு.
குரான் ஐட்டம்லாம் நம்மள்ட்ட இருக்குது.
குரானு, தமிழ் குரான் எல்லாமே வச்சு.
தமிழ் குரானு, மலையாளம், இங்கிலீஷு, ஓத தெரியுறவங்க, ஓத தெரியாதவங்க இப்போ படிச்சுக்கிறதுக்கு இது எல்லாமே நம்மள்ட்ட இருக்குது.
ஆ எல்லாமே எல்லாமே இருக்குங்க. ஆ சரி சரி. ஓகே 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 ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடைக்கு வாங்க. ஏன்னா நம்ம ஊர் ஐட்டமும் சரி, நம்ம ரெடிமேட் ஷர்ட்டும் சரி, எல்லா ஐட்டமும் இங்கே இருக்குது. ஏன்னா இங்கே வந்தீங்கன்னாக்கா நீங்கள் எல்லாமே வாங்கலாம்.